கலியுகத்தில் மனிதர்களிடம் போட்டி, பொறாமை, பேராசை நிறைந்துள்ளது. உறவுகளிடம் கூட பகைமையே வளர்கிறது. முன்னோர்கள் கூற்றுப்படி போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது. அந்த போட்டி கூட தன் உடன் பிறந்தவர்களிடம் இருக்கக்கூடாது என்பர். பணிவே தலை சிறந்த குணமாகும். சகோதரத்துவத்தை பற்றி ராமாயணம் எடுத்துரைக்கிறது. ஒரு அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை ராமாயணத்தின் மூலம் அறியலாம். ஸ்ரீராமன், பரதன், லட்சுமணன், சத்ருக்கன் ஆகிய நால்வரும் சகோதரர்கள். இளம் வயதில் தொடங்கி இறுதி வரை லட்சுமணன் அண்ணன் ராமனுடன் இணைந்தே வளர்கிறான். வனவாசம் செல்கையில் கூடவே செல்கிறான். தனது மனைவியையும் விட்டுவிட்டு பதினான்கு ஆண்டுகள் ஸ்ரீராமனுக்கும் சீதா தேவிக்கும் சேவை செய்வது ஒன்றே லட்சியமாக இருந்தான். இது போலவே பரதனுடன் சத்ருக்கனும் இணைந்தே இருந்தான். தமையனைப் போலவே பரதன் தானும் மர உரி தரித்து ஸ்ரீ ராமபிரானுடைய பாதுகைகளுக்கு பட்டாபிஷேகம் செய்து வனவாசத்திலிருந்து தமையன் திரும்பி வரும் வரை அயோத்திற்குள் நுழையாமலேயே நந்தி கிராமம் என்ற இடத்தில் பதினான்கு ஆண்டுகள் வாழ்ந்தான். குகன் எனப்படும் படகோட்டி ஸ்ரீராமனிடம் அளவற்ற பக்தி கொண்டவன். பதினான்கு ஆண்டுகள் ஸ்ரீராமனுடனே இருக்க வேண்டும் என்று மன்றாடினான். தந்தையின் வாக்கினை தலைமேல் கொண்ட ஸ்ரீராமனோ இதனை ஏற்கவில்லை. ஆனால் குகனை அணைத்து நீயும் எனது ஐந்தாவது சகோதரன் என ஆறத் தழுவி நால்வராக இருந்த நாங்கள் இன்று முதல் ஐவரானோம் என்று அன்பை பொழிந்தான். தன் அண்ணன் வாலிக்கு பயந்து சுக்ரீவன் ரிஷியமுக பர்வத்தில் ஒளிந்து வாழ்ந்தான். ஆஞ்சநேயரின் துணை கொண்டு ஸ்ரீராமரை சந்தித்து சரணடைந்தான். ஸ்ரீராமன் சுக்கிரீவனை காப்பதாக உறுதி கூறி சுக்ரீவனை தனது ஆறாவது சகோதரராக அங்கீகரித்தார். அன்பை பொழிந்தார். சுக்ரீவனும் சகோதரன் என்று தன்னை அன்புடன் தழுவிய ராமனுக்கு சீதா தேவியை தேடி கண்டுபிடிப்பதற்கு தனது படைகளுடன் முழு உதவி செய்கிறான். கும்பகர்ணனும் விபீஷணனும் இலங்கை ஆண்ட ராவணேஸ்வரனுடைய இரண்டு தம்பிகளாவார். சீதா தேவியை கவர்ந்து வந்த ராவணனிடம் அவனது தம்பி கும்பகர்ணன் தைரியமாக நீதியை எடுத்து கூறி சீதையை மீண்டும் ராமனிடம் சேர்ப்பித்து விடுமாறு வேண்டுகிறான். இதற்கு ராவணன் மறுப்பு தெரிவித்த நிலையில் அண்ணனுக்கு துணை நின்று போரில் உயிரிழக்கிறான். தர்மவானான விபீஷணன் அண்ணனுக்கு நீதியும் தர்மத்தையும் எடுத்து கூறுகிறான். ராவணன் மிக்க சினம் கொண்டு விபீஷணனை நாட்டை விட்டு துரத்தி விடுகிறான். துரத்தப்பட்ட விபீஷணன் ஸ்ரீராமனிடம் வந்து சரணடைகிறான். ஸ்ரீராமன் விபீஷணனை தனது ஏழாவது சகோதரனாக ஏற்று அடைக்கலம் தந்து ராவணனை அழித்து இலங்கை மன்னனாக பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். நம்மை படைத்த இறைவன் தான் நமக்கான உறவுகளையும் படைத்துள்ளான். இதில் ராவணன் தன் தம்பிகள் கூறும் நீதியை ஏற்கவில்லை. சிறியவர்களோ பெரியவர்களோ எவராயினும் நீதியை உரைக்கும் போது ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் அதன் விளைவு அழிவாகத்தான் இருக்கும். அவதார புருஷன் ஸ்ரீராமனின் குணங்களை பின்பற்றி அனைவரிடமும் சகோதரத்துவத்தை காண்பிப்போம்.